தற்சார்பு வாழ்க்கை முறையில் தற்சார்பு வாழ்க்கை முறைன்னா என்னென்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான். ஏன்னா அங்கே வந்து வியாபாரம் கிடையாது, விற்பனை கிடையாது, பணம் கிடையாது. உங்கள் தேவைகளை நீங்களே பூர்த்தி பண்ணிக்கணும். அதுக்கு பேர் தான் தற்சார்பு வாழ்க்கை முறை. உங்களுடைய அனைத்து தேவைகளையும் உணவு முதற்கொண்டு வீடு கட்டுறது, குடிசை கட்டுறது, அப்புறம் வந்து உணவு உற்பத்தி, ஆடைகள் நெய்வது, உங்களுக்கு தேவையான ஆடைகள் நெய்வது, எல்லா தேவையும் நீங்கள் தான் பூர்த்தி பண்ணிக்கணும். அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கையில் உங்களுக்கு யாரும் வந்து எதையும் உற்பத்தி பண்ணி வியாபாரம் பண்ண மாட்டாங்க. போய் உங்கள் தேவையை வாங்கிக்கலாம், பணம் கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நடைமுறை அங்கே கிடையாது. பணங்கிறதே அங்கே கிடையாது. அப்படி இருக்கும்போது நாம் இன்றைக்கி பயன்படுத்துகிறோம்ல கடலை எண்ணெய், அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இதெல்லாம் வந்து அங்கே தயாரிக்க முடியுமா? உங்களாலேயே நீங்கள் உங்களுக்கு தேவையான நல்லெண்ணெயை தயாரிக்க முடியுமா? உங்கள்கிட்ட வந்து செக்கு, அதாவது உலோகங்கள் இல்லாத வாழ்க்கை தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது. உலோகங்கள் இல்லாத வாழ்க்கை, உலோக பயன்பாடு இல்லாத வாழ்க்கை, அதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. தற்சார்பு வாழ்க்கை முறையில் உலோக பயன்பாடு கிடையாது. ஏன்னா உலோகங்கள்ங்கிறது இப்போ 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. அப்போ நாம் என்ன பண்ணுவோம்? இங்கே இருந்து எடுத்துகிட்டு இங்கேருந்து தான் நாம் என்ன பண்ணுவோம்? இங்கே நாம் சேமித்து வைத்த உலோக இயந்திரங்களை எடுத்துக்கொண்டு அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு நாம் போவோம். இந்த இயந்திர அறிவியலிருந்து உலகிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட அந்த உலோக இயந்திரங்கள், உலோக கருவிகள், உலோக ஆயுதங்கள், இதை எடுத்துக்கிட்டு நாம் அந்த 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு நம்ம அங்கே போவோம். அப்புறம் அங்கே போய் எதையும் உற்பத்தி பண்ண மாட்டோம். எதையும் தொழிற்சாலைலாம் அங்கே கிடையாது. உலோகத்தை அடிப்படையாக கொண்ட இயந்திரங்களை உற்பத்தி செய்கிற தொழிற்சாலைகள் அங்கே கிடையாது. அங்கே மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலைகள் எல்லாமே செயலிழந்து போயிடும். அப்படி இருக்கும்போது படிப்படியாக நாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனால் உலோக ஆயுதங்கள், உலோக கருவிகள், உலோக இயந்திரங்கள், அதாவது தானாக இயங்காத கையால் இயக்கக்கூடிய உலோக இயந்திரங்கள், இது எல்லாமே ஒரு 300-400 வருஷத்துக்கு அப்புறம் இவைகளெல்லாம் காணாமல் போயிடும். மனித வாழ்க்கையில் உலோக பயன்பாடே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இருக்காது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உலோக பயன்பாடே இருக்காது. உலோகம்னா என்னன்னு கேட்பாங்க. இது ஒரு சுத்தியல், அருவா எதுவுமே மனுஷங்ககிட்ட இருக்காது. திரும்பவும் கற்காலங்கள் என்பது வரப்போகிறது. இன்னொரு 500 வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக மனுஷங்க திரும்பவும் கற்காலத்துக்கு போவாங்க. கற்காலங்கிறது என்னென்னா உலோக பயன்பாடுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை தான் கற்கால வாழ்க்கை முறை. வெறும் மர கிளைகளை, குச்சிகளை வச்சுக்கிட்டும் அப்புறம் வந்து கல்லுகளை வச்சுக்கிட்டும் தான் கற்களை ஆயுதமாக பயன்படுத்தி அவங்க வந்து அது கூட கற்கள் கூட உங்களுக்கு கிடைக்கணும். கற்களும் கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்குள்ளே அவங்க போவாங்க. அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் உலோகத்தாலான எந்த கருவிகளும் உங்கள்கிட்ட இல்லை, ஆயுதங்களும் இல்லை. உங்கள்கிட்ட வந்து ஒருவேளை அம்மி இருக்கலாம். இங்கேருந்து எடுத்துகிட்டு போன அம்மி தான் உங்கள்கிட்ட இருக்குது அங்கே. அது கூட அவங்களால அம்மியை கூட உருவாக்க முடியாது. அம்மியை கூட செதுக்கணுன்னா உங்களுக்கு உலோகத்தாலான சுத்தியல் தேவை, உளி தேவை. அம்மி, உரல், மருந்து இடிக்கிற சின்ன சின்ன உரல், ஆட்டு உரல், இதெல்லாம் வந்து நாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனது தான். இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். 2040க்குள்ளே இருக்கிற இந்த வாழ்க்கையிலேருந்து, இயந்திர அறிவியல் உலகிலிருந்து இப்போவே நாம் சேமித்து வைத்ததை எடுத்துக்கிட்டு நம்ம எங்கே போகிறோம்? 2040க்கு அப்புறம் போகிறோம். 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு போகிறோம். ஒருவேளை நாம் எடுத்துகிட்டு போகிற அம்மி, ஆட்டு உரல் அதெல்லாம் ஒரு 500 வருஷமானாலும் அது அப்படியே இருக்க வாய்ப்பு இருக்குது. அது பத்திரமா. ஆனால் ரொம்ப வேலை இருக்குது அதுக்கு ரொம்ப வேலை. ஏன்னா இப்போல்லாம் நம்ம மிக்சி பயன்படுத்துகிறோம், கிரைண்டர் பயன்படுத்துகிறோம். ஆனால் 2040க்கு அப்புறம் இந்த அம்மிக்கல், ஆட்டு உரலுக்கு நிறைய வேலை. அதனால் அது ஒரு நாளடைவில் தேஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தேஞ்சு ஓஞ்சி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தேஞ்சு ஓஞ்சி கரைஞ்சி போயிடும். பயன்படுத்தி பயன்படுத்தி அந்த அம்மி வந்து பள்ளமாயிரும். அதுக்கு ஒரு 200 வருஷம் 100 வருஷம் பயன்படுத்தினா அதுவும் அப்படி தான் ஆகிடும். அம்மிக்கல் அதனால் கொஞ்சம் உயரமாகவே வாங்குங்க. அந்த அம்மி உரல் இருக்குல்ல, மேலே உருட்டுவோமே, அந்த உரல் கூட நாளடைவில் தேஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 500 வருஷம் அது பயன்படுத்தப்படும் பொழுது அது அப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அம்மிக்கல் இருக்காது மனித வாழ்வில், ஆட்டு உரல் இருக்காது. ஏன்னா அம்மிக்கல்லும் ஆட்டு உரலையும் உற்பத்தி பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து சுத்தியல் தேவை, உளி தேவை. உளி இருந்தால் தான் அம்மியையும் ஆட்டு உரலையும் உங்களால் தயாரிக்க முடியும். உலக்க அந்த உரல்லாம் இருக்குல்ல, அது தயாரிக்கிற சுத்தியல், அது கூட இரும்பு உலோகங்களாலான எந்த கருவிகள் ஆயுதங்களும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் உங்களால் ஒரு அம்மியை கூட உருவாக்க முடியாது. அப்போ மனித வாழ்க்கை வேறு மாதிரி போயிடும். மனித வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்படுவாங்களோ பாவமாக அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்வாங்க. உங்கள்கிட்ட இல்லைங்கிறதுக்காக இல்லாமல் நம்மக்கிட்ட இல்லைங்கிறத ஐயோ நமக்கு அது இல்லையே அப்படின்னு வருத்தப்படும். இல்லை, இது இப்படி நம்ம எப்படி வாழணும், இல்லாத பட்சத்தில் நம்ம எப்படி வாழணும். அம்மிங்கிறது நம்மக்கிட்ட இல்லை, ஆட்டு உரங்கிறது நம்மக்கிட்ட இல்லை, இல்லாத பட்சத்தில் நம்ம எப்படி வாழணும்? ஏன்னா அது எல்லாருடைய பிரச்சனையாகவும் இருக்குது. யாரோ ஒருத்தர்கிட்ட இல்லைன்னா தான் அது கஷ்டம். என் வீட்டில் அம்மி இல்லை, எல்லார் வீட்லேயும் அம்மி இருக்குது, உரல் இருக்குது, என் வீட்டில் தான் அது இல்லை அப்படின்னா அதுதான் கஷ்டமே தவிர எல்லாருக்குமே இல்லைப்பா அப்படின்னா அது எல்லாருக்குமே அது ஒரு சந்தோஷமாக மாறிடும். உனக்கும் இல்லை, எனக்கும் இல்லை, யார்கிட்டையுமே அம்மியும் இல்லை, உரலும் இல்லை. அப்புறம் நம்ம அதில் என்ன கஷ்டம்? சாவதாக இருந்தால் எல்லாரும் செத்து போகிறதா இருந்தால், நாளைக்கே எல்லாருமே சாவதாக இருந்தால் எல்லோரும் தானே சாவ போகிறாங்க அப்படின்னா எல்லாருமே செத்து போயிடுவாங்க, கவலைப்பட மாட்டாங்க. நான் மட்டும் நாளைக்கு சாவ போகிறேன் அப்படின்னா அப்போ தான் வருத்தப்படுவாங்க. ஐயோ நான் மட்டுமா போகிறேன், எல்லாருமே உயிரோடு இருப்பாங்க, நான் மட்டும் போகிறேன்னா அப்படின்னு நினச்சி அப்போ தான் வருத்தப்படுவாங்க. எல்லாருக்குமே ஒன்று நடந்ததுன்னா அதை சந்தோஷமாக ஏற்றுப்பாங்க. அதனால் உலோகங்கள் இல்லாத இந்த இயற்கையோடு இணைந்த தற்சார்பு வாழ்க்கை முறையில் அப்போ நீங்கள் எப்படி இந்த தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், நல்லெண்ணெயெல்லாம் நீங்கள் உற்பத்தி பண்ணுவீங்க?
நல்லெண்ணெய், கடலெண்ணெய் நீங்கள் எப்படி உற்பத்தி பண்ணுவீங்க? தற்சார்பு வாழ்க்கை முறையில் உங்களுக்கு அம்மி, கல், உரல் இருக்கிற வரைக்கும் ஒருவேளை நீங்கள் வந்து உரலில் போட்டு அந்த அந்த வேர்க்கடலை எல்லாம் மல்லாட்டை எல்லாம் போட்டு இடித்து கடலை எண்ணெய் எடுக்கலாம். தேங்காவை போட்டு, முத்தின தேங்காவை போட்டு ஒருவேளை உரலில் போட்டு இடி இடின்னு இடித்து அதுலேருந்து ஒருவேளை உங்களால் வந்து தேங்காய் எண்ணெய் எடுக்க வாய்ப்பு இருக்குது. தேங்காய் எண்ணெய் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உரல்லாம் இல்லாத காலத்தில் அன்றைக்கி பார்த்துக்கலாம். அன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோங்கிறத அன்றைக்கி பார்த்துக்கலாம். ஒருவேளை ஆனால் நல்லெண்ணெயெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லெண்ணெய் எடுக்கிறதுக்கு செக்கு தேவை. செக்கு, கருப்பட்டி அப்படின்னு ஏகப்பட்ட ஏற்பாடுகள் தேவை. செக்குங்கிறது ஒரு நுட்பமான இயந்திரம். அதெல்லாம் வந்து அவங்க தற்சார்பு வாழ்க்கை முறையில் நல்லெண்ணெய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தற்சார்பு வாழ்க்கை முறையில் உங்களுக்கு தேவையான நல்லெண்ணெயை நீங்களே தயாரிக்க முடியுமா? ஒவ்வொருத்தரும் தயாரிக்க முடியுமா? முடியாது. அப்போது தற்சார்பு வாழ்க்கை முறைன்னா உங்களுடைய அனைத்து தேவைகளையும் நீங்கள் தான் தயாரிச்சுக்கணும். யாரோ ஒருத்தர் தயாரித்து தர மாட்டாங்க. அப்படின்னா ஒரு தேங்காய் எண்ணெய் கிடைக்கிற, தேங்காய் எண்ணெய் எடுக்கிறதுக்கு வேறு வழிகள்லாம் இருக்குது. நீங்கள் உரலில் போட்டு இடித்து அரைச்சி தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, வேறு வழி கூட இருக்குது போலுக்கு. நெருப்பில் போட்டு சுட்டு கொதி அப்படி ஏதோ ஒரு வழி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படின்னா அப்படி இருந்தால் கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கிடச்சா போதுமே. ஆனால் எள்ளுலாம் வச்சு அவங்க நல்லெண்ணெய்லாம் எடுக்க ரொம்ப கஷ்டம். தற்சார்பு வாழ்க்கை முறையில் நல்லெண்ணெயின் பயன்பாடு இருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து கடலெண்ணெய் எப்படி எடுப்பாங்கன்னு தெரில. தற்சார்பு வாழ்க்கை அவங்கவுங்களே அவங்கவுங்க தேவையை பூர்த்தி பண்ணிக்கணும். அதை மனசில் வச்சுக்கிட்டு அது வருமா, அது கிடைக்குமா கிடைக்காதா, எது எது மனுஷங்க வாழ்வதில் நிலச்சி நிற்கும், எது காணாமல் போயிடும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம்.